சாமி ஆத்மானந்தம் சாமி.
ஆத்மானந்தம்
சாமி, இப்போ நம்ம பாடசாலையில் சித்தர்வழி பிரம்மஞான சிவராஜயோக பாடசாலைன்னு இருக்குல்ல சாமி.
சரிங்க.
சித்தர்வழி சிவராஜயோக பாடசாலைங்கிறது ஏதோ என்னோட அறிவு கெட்டின அளவுக்கு தெரியுது சாமி. அந்த பிரம்ம ஞானம் அப்படிங்கன்னா என்ன சாமி?
பிரம்ம ஞானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, பிரம்மம் அப்படின்னா பிரம்மம் தான் இயற்கை.
சரி சாமி.
இயற்கைனா என்ன அப்படின்னா, பிரம்மம்னா என்ன அப்படின்னா, அந்த பிரம்மம் தான் மொத்த நிலப்பரப்பு முழுக்க பரவி கிடக்குது.
சரி.
எனக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம் தான், உங்களுக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம் தான். அந்த நாய் படுத்து கிடக்குது பாருங்க, அந்த நாய்க்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம் தான்.
ம்.
ஒரு கொசுக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம் தான். ஒரு ஈக்குள்ளே இருக்கிறதும் பிரம்மம் தான். அப்படி எவ்வளோ வகை ஜீவராசி இருக்குதோ அவ்வளோ ஜீவராசிக்குள்ளவும் அந்த பிரம்மம் தான் இயங்கிட்டு இருக்குது.
உயிர்னு எடுத்துக்கலாமா?
ஒரு மரம் செடி கொடி எல்லாத்துக்குள்ளயுமே பிரம்மம் இருக்கு.
உயிர்னு எடுத்துக்கலாமா? அது உயிர்.
ஆமாம், உயிர்னு எடுத்துக்கலாம், உயிர்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த பிரம்மத்தை வந்து சராசரி மனுஷன் உணர்வானா உணர மாட்டான், உணரவும் முடியாது.
ம்.
ஏன்னா அவன் வந்து வெளி நோக்கியே எல்லாமே போயிட்டு இருக்கிறதால எல்லாமே வெளிநோக்கிய செயல் தான்.
ம்.
அவன் கண்ணுக்கு எது பார்க்குதோ அதை செய்வான், பார்த்து செய்வான், அவ்வளோதான்.
சரிங்க.
இந்த ஒரு கண்ணுக்கு ஒருத்தர் ஒரு தொழில் செய்கிறாரு, அந்த தொழிலை ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாரு, அதை பார்ப்பான். சிலவன் பார்த்தோன்னே கற்றுக்கணும், சிலவன் சொல்லி கொடுத்தா கற்றுப்பான்.
ம்.
இது வந்து ஒரு தொழில் கற்றுக்கிறது.
சரி.
ஆனால் பிரம்ம ஞானத்தை அப்படி வந்து கற்றுக்க முடியாது, அப்படி சொல்லி கொடுத்து கற்றுக்க முடியாது.
சரிங்க. ம்.
அது இயற்கையிலேயே தன்னால் அது வந்து அந்த உணர்வு இருக்கணும். அந்த உணர்வை குரு வந்து தூண்டி கொடுப்பார்.
சரிங்க.
குரு தூண்டி கொடுப்பார். அப்படி தூண்டி கொடுக்கும்போது அந்த உணர்வில் நாம் வந்து ஒன்றி இருக்கும்போது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பிடிபட ஆரம்பிக்கும்.
சரிங்க.
பிடிபட ஆரம்பித்து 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 கடைசியில் அந்த பிரம்மமே நமக்கு காட்சியாக தெரியும்.
சரிங்க.
அந்த பிரம்மமே நமக்கு காட்சியாக தெரியும். அப்படி அந்த பிரம்மமே காட்சியாக தோணும் போது தான் ஞான நிலை அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம் போக முடியும். ஞான நிலை அப்படின்றது என்ன அப்படின்னா, மனம் வந்து ஒன்றி இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒன்றி இருக்கணும்.
சரிங்க. ம்.
மனம் 10 விதமாக செயல்படாமல் ஒரே விதமாக செயல்படணும்.
ம்.
அப்படி ஒரே விதமாக செயல்படுறது தான் ஞானம்.
சரிங்க.
ஆனால் மனுஷங்களுக்கு அப்படி செயல்படாது, 10 விதமாக செயல்படும்,
சரிங்க. எல்லாம் புத்தகம் பல எண்ணங்களை.
ஒரே விதமாக செயல்படாது. ஆனால் ஞானிகளுக்கு ஒரே விதமாக தான் செயல்படும்.
ம்.
அந்த ஒரே விதமாக செயல்படுறதா தான் செயல்படுது அப்படின்னா அவங்க பிரம்மத்தை உணர்ந்தாங்கன்னு அர்த்தம். அப்படி உணர்ந்தவங்க வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் வாழ்வாங்க, அவங்களுக்கு எந்த சிக்கலும் வராது.
சரி.
அவங்களாலேயும் யாருக்கும் எந்த சிக்கலும் வராது.
அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஞானத்தை தான் இந்த பிரம்ம ஞானம்னு சொல்கிறது.
சரிங்க.
ஆனால் இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி சாமி.
நான் சொல்லிட்டேன், இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன்.
சரி சாமி.
ஆனால் இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எங்கும் பரவி இருக்கிறது பிரம்மம்.
அதான் அதான். ம்.
அந்த எங்கும் பரவி இருக்கிற பிரம்மத்தோடைய நானும் ஒரு பிரம்மமாக இருக்கிறதால இப்போ அதுக்கும் எனக்கு எந்த வேறுபாடும் இல்லை.
சரி. ம்.
ஒரு நாய்க்குள்ளே இருக்க பிரம்மத்துக்கும் எனக்குள்ளே இருக்க பிரம்மத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லை.
சரிங்க.
அப்படி நான் உணரணும் அதை. அது நாய் வேற நான் வேறேன்னு நினச்சிட்டேனால நான் மனுஷன், சாதாரண மனுஷன்.
சரிங்க. சரிங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் நான் நினச்சிட்டேன்னா நான் பிரம்மத்தை உணர்ந்துட்டேன்னு அர்த்தம்.
சரி சரி சாமி.
இந்த ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க.
ஜனநாயகம்னா என்ன அது?
ஜனநாயகம்னா மக்கள் இப்போ நம்ம தான் ஜனங்கள், நம்ம தான் ஜனநாயகம்.
ஜனநாயகத்துக்குன்னு ஒரு கருத்து உண்டு, ஜனநாயக கருத்துன்னு ஒன்று உண்டு.
சரிங்க.
அந்த ஜனநாயக கருத்து பிரகாரம் எல்லா மனுஷனுக்குமான ஒரு உரிமை உண்டு. அதில் இப்போ ஒரு பஸ்ஸில் நான் பயணம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு முன்னாடியே ஒருத்தர் உட்காந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, நான் அவரை எழுப்பி விட்டு உட்காரக்கூடாது.
ம். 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 ஆ.
ஆனால் அவர் எந்திரிச்சிட்டாருன்னா நான் உட்காந்துக்கலாம்.
சரிங்க.
இதை வந்து இன்னொருத்தர் கேட்கக்கூடாது.
ஆ.
நீ எதுக்கு எந்திரிச்ச, நீயே உட்காந்தா, நான் வந்து உட்காந்துருப்பேன்ல ஒருத்தர் கேட்க, இடம் கிடச்சி உட்காந்துட்டேன், எனக்கான உரிமை அது.
ம்.
அதே மாதிரி ஒரு பேச்சு சுதந்திரம், ஒரு பேச்சு சுதந்திரம்.
ம்.
உங்களை பற்றி நான் கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு சகல உரிமையும் உண்டு எனக்கு.
சரிங்க.
ஆனால் இதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இங்கே ஜனநாயகத்தில் வந்து இதை புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம். யாரு?
ஆனால் உங்களை பற்றி நான் நேருக்கு நேரவே நீங்கள் இந்த மாதிரி செயல்படுறீங்க, இது சரியான்னு கேட்குற உரிமை எனக்கு உண்டு.
ம்.
இது சட்டம் வழங்குது இது.
ம்.
ஆனால் இதை வந்து எப்படி அணுகணும்னா நியாயமான முறையில் கேட்கணும். நான் உங்கள்கிட்ட ஆனால் அப்படியே கேட்டுறேன் நான்.
ஆ.
இங்கே தான் சிக்கல் ஆகிடுறது. சண்டை போடுற மாதிரி கேட்டுறேன் நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன்.
ம். ம்.
இப்படி கேட்குறதால தான் உங்களுக்கு எனக்கு சண்டை வந்துடுது. ஆனால் உங்களை வந்து நியாயமான முறையில் நீங்கள் செயல்படுறது சரியில்லை, இது ஏன் இப்படி நீங்கள் செயல்படுறீங்க, இதுக்கான காரணம் என்னன்னு உங்கள்கிட்ட விளக்கம் கேட்டு விளக்கம் பெறணும் நான்.
ம். ம். ம்.
இது ஜனநாயகம். இது எனக்கான அதாவது ஓட்டுரிமை அப்படின்றது ஒரு ஜனநாயகம்.
ம். ம்.
எனக்கான வந்து நான் வந்து பொதுவெளியில் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு, அது ஜனநாயகம்.
ம். சரிங்க.
இதெல்லாம் வந்து எனக்கான உரிமை. நான் இந்த நாட்டில் பிறந்தேன் அப்படின்றதுக்கான உரிமை தான் ஜனநாயகம்.
ம். சரிங்க.
புரியுதுங்களா? அப்போ இந்த ஜனநாயகத்தை இப்படியே நீங்கள் விரிவுபடுத்தி பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக எல்லா உயிர்களுக்குமே இங்கே உரிமை உண்டு.
ம். ம்.
இந்த நிலப்பரப்பில் வாழ்றதுக்கு எல்லா உயிர்களுக்கும் உரிமை உண்டு. அப்படி எல்லா உயிர்களுக்கும் உரிமை இருக்கும்போது நான் அதுங்களை வந்து துன்பப்படுத்துறதோ அதுங்களை நான் வந்து கொன்று சாப்பிட்றதோ அந்த மாதிரி உரிமை எனக்கு கிடையாது அப்படின்னு நம்புறது ஆன்மீகம்.
ம். ம்.
அப்படி நம்புறது பிரம்ம ஞானம்.
பிரம்ம. Okay sir. இப்போ புரியுது சாமி. இப்போ இதுதான் சாமி முதல்ல கேட்டப்ப நீங்கள் நானும் முழிச்சேன் என்ன தெரியுதுன்னு.
அப்படி நம்புறது பிரம்ம ஞானம்.
சரி
இது வந்து என்ன, இது கூட இன்னும் இதை தாண்டி இருக்குது. இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரி சார்.
இதுக்குள்ள இவ்வளவு இந்த விஷயத்தை தான் பேச முடியும், இவ்வளவுதான் விளக்கம் சொல்லி பேச முடியும்.
சரி சார்.
ஆனால் இதை தாண்டி அதை உணர்றது அப்படின்றது அவ்வளோ எளிமையான விஷயம் இல்லை. அது சுத்தமாக சும்மா இருந்து மௌனத்தில் இருந்து அது உணர வேண்டிய ஒரு விஷயம் அந்த பிரம்ம ஞானம் அப்படின்றது.
ம் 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 சரி சாமி. சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
நல்லதுங்க.
இவர் என்கிட்ட ஒரு பையன் கேட்ட கேள்வி சாமி. நான் சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு ரெண்டு மனசில் தான் வந்திருக்கேன்.
ம் ம்
இப்போ என்னை கேட்டாப்புல நீங்கள் வந்துட்டு பாடசாலைக்கு ஆசிரமத்துக்கு போகிறீங்க வர்றீங்க, இப்போ நான் வர்றேன். இவர் 22 வயசு ஆகுது அந்த பையனுக்கு.
ம்
அந்த பையன் நான் ஆசிரமத்துக்கு வந்தால் திருமணம் செய்து கொள்ளலாமா, இல்லை ஆசிரமத்துக்கு வந்தால் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்குறான்.
ம் ம் ம்.
என்ன இப்போ இப்படி ஒரு இடக்கு மடக்கான கேள்வி கேட்டுவிட்டேன், நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்ன செய்யலாம்?
இல்லை, அது வந்து இதில் ஒரு சிக்கல் ஒன்றும் கிடையாது.
திருமணத்துக்கு தடையாக இருக்குமா?
திருமணத்துக்கு தடை அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி.
ஆனால் தாம்பத்தியத்தில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும்.
ம்
ஆனால் கல்யாணம் பண்ணிட்ட ஒருத்தன்கிட்ட போய் நீ தாம்பத்தியத்தில் நிதான போக்கை கடைப்பிடின்னு சொல்கிறது மாதிரி ஒரு பாவம் எதுவுமே கிடையாது.
ம் சரி சாமி.
ஏன்னா அதுக்கு தான் கல்யாணமே பண்ணுறான்.
சரி
ரெண்டு காரணம் கல்யாணம் பண்ணுறதுக்கு.
சரி.
ஒன்று உடல் தேவை, இன்னொன்று பந்த தேவை.
ம் ம்
என்னுடைய பந்தங்களை என்னுடைய சொந்தங்களை நான் வளர்க்கணும் அப்படிங்கிற தேவை ஒன்று, இன்னொன்று உடல் தேவை ஒன்று.
ம்
ரெண்டு தேவைக்கு தான் கல்யாணமே பண்ணுறோம்.
சரி சாமி.
அப்புறம் அந்த ஒரு தேவையை நீ நிப்பாட்டிரு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஆன்மீகமே தேவையில்லை.
ம் ம்
அதனால் அப்படி சொல்லக்கூடாது.
ம்
ஆனால் இது வந்து எப்படி இதை அணுகணும் அப்படின்னா, அவர் வந்து வரலாம், பாடம் வாங்கலாம்.
ம் ம் ம்
ஒரு பாடம் மட்டும் வாங்கிக்கிட்டு அந்த பாடத்தை அப்படியே மெதுவாக பண்ணிக்கிட்டே போகணும்.
ம்
மெதுவாக டீப்பாக உள்ளுக்குள்ளே போகாமல் சொல்லி கொடுத்ததை மட்டும் அப்படியே பண்ணிக்கிட்டே போகணும்.
சரிங்க. ம்
அப்புறம் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ஒரு ரெண்டாவது பாடம், அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு போகணும்.
ம் சரி சார்.
இப்படி போனாருன்னா அவருடைய மனநிலை அருமையாக இருக்கும்.
ம் ம்
மனநிலை ரொம்ப தெளிவாக அருமையாக ரொம்ப வந்து வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி அணுகணும், மனைவிகிட்ட எப்படி அணுகணும், அப்பா கிட்ட எப்படி அணுகணும், அம்மா கிட்ட எப்படி அணுகணும், இந்த சமூகத்தில் நான் என்னுடைய செயல் எப்படி இருக்கணுன்றது தெளிவு அவருக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும்.
ம் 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 சரி சரி.
அப்படியே அந்த பயணத்தை அப்படியே தொடர்ந்து போனால் போக போக ஒரு ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு.
ம்
ரெண்டு குழந்தை ஆயிடுச்சா இன்னும் கொஞ்சம் அடுத்த பாடம் வாங்கணும், ஒரு மூணாவது பாடம் வாங்கணும், அப்படியே அப்படியே மெதுவாக உள்ளே போகணும்.
ம் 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 சரி சார்.
அப்புறம் ஒரு 40 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அதுக்குள்ளே போகலாம்.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா அதில் பாதிப்பு இல்லாமல் போகணும். ஏன்னா குடும்பத்தில் பாதிப்பு வரக்கூடாது.
சரி சாமி.
ஏன்னா இந்த பாடமே வந்து பார்த்தீங்கன்னா குண்டலி சக்தி அப்படின்ற அந்த விந்தை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் இந்த பாடமே இருக்குது.
சரிங்க.
அப்போ இந்த சக்தி மேலே எழும்பணும் அப்படின்னா அது வேணும், கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும். அதை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது.
ம் ம்
ஒரு மாதத்தில் ஒரு 2 நாள் இப்படி தான் பயன்படுத்தணும்.
ம் ம்
நீ கல்யாணம் ஆனவனை போய் 2 நாள் பயன்படுத்துகிறான்னா அவனுக்கு எதுக்கு கல்யாணம்?
ம் ம்
அப்பா தேவையில்லையா? அது அப்படிலாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடாது.
சரி.
அந்த வயசில் அவனை கட்டுப்படுத்தவே கூடாது.
கட்டுப்பாடு.
அவனை அப்படியே விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனை உள்ளே வலிச்சுக்கலாம்.
ம் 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 சரி.
அதனால் பாடம் வாங்கலாம், பாடம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் பாடத்தை ஒரு இப்போ என் வயசுக்கு ஒரு 75% நான் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டேன். நான் என் வயசுக்கு இன்னும் 25% இருக்குது.
சரிங்க. சரி. சரிங்க.
25% இன்னும் தொழில் பண்ணுறேன், குடும்பத்தை பார்க்குறேன், குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறேன், சமூகத்தில் அதாவது சொந்த பந்தங்களுடைய அந்த இதுலேயும் முடிஞ்ச வரையும் கெட்ட பேர் வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் என்னுடைய நிலை, என்னுடைய கவனம் போனால் ஆன்மீகத்துக்குள்ளே தான் இருக்குது.
சரிங்க.
ஏன்னா எனக்கு வயசு இப்போ 53 வயசு ஆயிடுச்சு.
சரிங்க.
நான் வந்து வந்து அதாவது 75% நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டேன்.
சரிங்க.
ஆனால் அந்த பையனுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு 25% தான் ஆன்மீகம் இருக்கணும் அவனுக்கு.
ம் இப்போ ம் ம்
இப்போ இருக்கணும். வந்தானா கூட ஒரு 25% தான் இருக்கணும்.
ம்
75% குடும்பத்தை நோக்கி தான் இருக்கணும் இப்போதைக்கு அவனுக்கு.
ம்
இது அப்படியே மெதுவாக குறையணும். அது பேலன்ஸ் ஆகி பேலன்ஸ் ஆகி அப்படியே மெதுவாக குறையணும்.
ம் சரி சரி.
25 50 ஆகணும், 50 75 ஆகணும், 75 100% மாறணும்.
ம் ம் ம்
இதுதான் சரியான ஒரு எனக்கு தெரிந்த ஒரு வழிமுறை இது.
சரி சார்.
இல்லைப்பா உனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாப்பா, நீ பாட்டு பாடம் பண்ணுப்பான்னா ஒரு வேளை அவன் டீப்பாக போயிட்டான், அதுக்குள்ளே என்ன வம்பாயிடும்.
நான் தான் சாமி ஒன்றும் சொல்லலைங்க. நான் குருவை கேட்டு, எங்கள் ஆசிரமத்தில் குரு இருக்கார், அவர்கிட்ட கேட்டு வந்து அதனோட கேட்குறப்ப அவர் என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம்.
அதனால் வந்து நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
பயக்கிறது இல்லை, வழிமுறைகள் நமக்கு எனக்கு தெரியாதில்ல சாமி.
இதுதான் வழிமுறை, இதுதான் வழிமுறை.
ம்
இல்லை அவன் பிரம்மச்சாரியாக போகிறான்னா பிரச்சனையே கிடையாது.
ம்
பிரம்மச்சாரியாக போகிறதுக்கு இங்கே அலோவ் பண்ணுறது கிடையாது யாரையும். இங்கே பிரம்மச்சாரி உபதேசம் இங்கே கிடையாது.
யாரோ அப்படி.
ஐயாவை பொறுத்த வரைக்கும் பிரம்மச்சாரிய உபதேசமே இங்கே கிடையாது.
ம் ம்
ஆனால் பிரம்மச்சாரிகளுக்கு என்ன உபதேசமோ அதுதான் இங்கே.
இல்லை, அப்படி கேட்கலைங்க.
ஆனால் அப்படி தான் கொடுக்குறது இங்கே.
ஆ ம் தெரியாதுங்க.
ஆனால் பிரம்மச்சாரியத்துக்கு கிடையாது. பிரம்மச்சாரியா போயிடு சொல்லி உபதேசம் கொடுக்கறது கிடையாது இங்கே.
ம் இல்லை, அப்படி கேள்வி என்கிட்ட கேட்கலைங்க. இப்போ நான் குருக்கிட்ட வந்து ஆசிரமத்துக்கும் கூட வந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க, அதனால் அப்படின்னு ஒரு சொல்கிறாரு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு பாடம் வாங்கலாம்.
சொன்னதுனால ஒரு
ஒரு பாடம் வாங்கி அப்படியே பண்ணிக்கிட்டே போனால் அவருடைய லைஃப் நல்லாயிருக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம் சரி சரி.
வாழ்க்கை எப்படி நல்லா ஆகுதுன்னா இந்த பாடத்தில் போக போக சுவாசம் மூச்சு சீராகுது.
ம் ஆ
மூச்சு சீராகும் போது மனம் சீராகுது.
சரி சரி.
இது பிரச்சனையே இங்கே இதுதான். மனித பிரச்சனையே இதுதான்.
ம்
இந்த மூச்சும் இந்த மனமும் சீராக இல்லாததால தான் ஏகப்பட்ட பிரச்சனை வருது.
பிரச்சனைகள் அப்புறம் அதனால.
பிரச்சனை இதனால தான் வருது. இப்போ இந்த பிரச்சனையை அவர் கையாள ஆரம்பிச்சிட்டாருன்னா அவருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
ம்
ஒன்றும் பிரச்சனை வராது.
சரி சார்.
எப்படி எதை பண்ணணுன்ற அந்த தெளிவு அவருக்கு வர ஆரம்பிச்சிடும்.
சரி சார். கண்டிப்பாக சார்.
அதுக்கு தான் இந்த பாடத்தை நம்ம ஆரம்பத்தில் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் மேலே மேலே போக போக வயசாக வயசாக ஒரு இறைவனோட நம்ம வந்து இரண்டால கலக்கிறதுக்கு இந்த பாடத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம். இதே போல் பெண்களுக்கும் இதே நிலை தானா?
இதே தான் ஆணு பெண்ணு ரெண்டுக்குமே இதே தான், ரெண்டு பேருக்குமே இதே தான், இதே நிலை தான்.
ஆ, இதே நிலை தான். சரிங்க.
ஆண்களுக்காவது உபதேசம் கொடுத்துடலாம், பெண்களுக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும், ஆளை பார்த்து கொடுக்கணும்.
சரி சாமி. ம். சரி.
அவங்க ரொம்ப டீப்பாக போயிட்டாங்கன்னா வம்பாயிடும், குடும்பத்தில் பிரச்சனையாயிடும்.
ரொம்ப.
ஏன்னா பெண் பிள்ளைகள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுல கூட ரொம்ப தீவிரமாக படிப்பாங்க.
ஆ, சரி. ம்
அவங்களுடைய, ஏன்னா அவங்களுக்கு வேறு எந்த இதுவும் கிடையாது, ஆம்பளை பசங்க மாதிரி கிடையாது அவங்க பொம்பளை பிள்ளைங்க.
ம் ம்
அவங்க ஏதோ அப்பா அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு எந்த வேலையை கொடுக்குறோமோ அந்த வேலையை சிறப்பாக செய்வாங்க.
ஆ, எனக்கு
எந்த ஒரு சமையல் பண்ணணும்னா கூட அழகாக அதுக்குள்ளே மனசை செலுத்தி அழகாக சமையல் பண்ணுவாங்க.
ஆமாங்க,
ஒரு கோலம் போடணும்னா அழகாக வீட்டை கூட்டி கோலம் போடுவாங்க.
அப்படி தான் போட்டாங்க.
அது எந்த வேலையை கொடுத்தீங்கன்னா துணி துவைக்க சொன்னால் அழகாக துணி துவைப்பாங்க.
ம்
படிக்க சொன்னால் அழகாக படிப்பாங்க, 100க்கு 100 மார்க் வாங்குவாங்க.
ம். அப்படி ஒரு பசங்க அப்படி போக மாட்டாங்க.
நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது, நம்ம பசங்க. ஆமாம், நீங்கள் ஒன்று சொன்னால் அவனு செய்வான், ஆனால் மனம் நிற்காது அவனுக்கு, குரங்கு மாதிரி அவனுக்கு.
அவங்க ஒன்று செய்வாங்க. ம்
அதனால் வந்து தைரியமாக ஆம்பளைகளுக்கு உபதேசம் கொடுத்து விட்டுறலாம், அவன் எப்படி இருந்தாலும் நிற்க மாட்டான் அவன் அப்படின்னு.
ம்.
ஆனால் பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை, அதுக்குள்ளே கொடுத்து ரொம்ப தீவிரமாயிடுச்சுன்னா பிரச்சனையாயிடும், அவ குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும்.
அப்படி. சரிங்க. சரிங்க.
ஏன்னா அப்பா அம்மாவுடைய கான்செப்டே என்னென்னா, தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இதுதான் அவங்களுடைய கான்செப்ட்.
சரிங்க. சரி சரி.
இதை வந்து நாம் வந்து அதை, ஆனால் துறவியாக போகிறவங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒன்றும் தடுக்க முடியாது, யாரையுமே தடுக்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது துறவியாக போகிறவங்கள. ஆனால் இந்த மாதிரி பாதைக்குள்ளே இழுத்து குழப்பத்தை ஒரு ஏற்படுத்திடக்கூடாது அவங்களும்.
இந்த மாதிரி விஷயத்துக்கு நல்வினை தீவினை காரணமாக இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம செய்கிற நல்வினை தீவினைனால தான் வருதா?
இது வந்து இது நல்வினை தீவினை மட்டும் காரணம் இல்லை. இந்த பாடத்துக்குள்ளே வர்றது, இந்த பாடத்துக்குள்ளே வர்றவங்களுக்கு கொஞ்சம் புண்ணிய செயல் இருக்கணும்.
ஆ, சரிங்க.
நல்வினை தீவினைன்றது வேற, புண்ணிய செயல்ன்றது வேற.
வேறுங்க.
நல்வினை தீவினைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்தில் போய் பதியும்,
ஆ, சரிங்க.
கிரகங்களில் பதிஞ்சிரும். அது கிரகங்கள் திருப்பி உங்களுக்கு கொடுக்கும்.
சரிங்க. ஆ
நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா திருப்பி நல்லது கொடுக்கும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது கொடுக்கும்.
ஆ.
புண்ணியன்றது அப்படி கிடையாது, அது இறைவன்கிட்டே போய் பதிகிறது, அது பதிவாகிறது, இறைப்பதிவு.
அப்படிங்களா?
அது அந்த இறைப்பதிவு தான் திருப்பி நமக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரியான இடங்களுக்கு வர முடியும் நம்ம.
சரி சார், சரி சார். ம்.
இல்லைன்னா இறைப்பதிவு இல்லாமல் வர முடியாது.
சரி சார், சரி.
அதை தான் புண்ணியன்னு சொல்கிறது.
சரி சார், சரி.